Retro Aanmeegam வழங்கும் புத்தாண்டு பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
இது எல்லாம் பிரச்சனைகள் வந்தாலும் மலை போல வர்ற பிரச்சனைகள் பனி போல மாறும். பன்னிரெண்டு வருடங்களுக்கு பிறகு உங்களுக்கு அற்புதமாக பலன் தரக்கூடிய குரு உங்களுக்கு உச்சம் அடைய போகிறார்.
உங்கள் லைஃப் பார்ட்னர் உங்களுக்கு ஃபேவர் பண்ணுற இடத்துல தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்திருந்தாலுமே வேற வழியே இல்லாமல் அவங்கக்கிட்ட அந்த ப்ரெஷர்ஸ், உங்களோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அங்கே போய் நீங்கள் அழுத்தம் கொடுக்கும் பொழுது மிதுனம் கொஞ்சம் குறைச்சலாக பேசி உங்களுடைய ஆக்ஷன் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் பொழுது குரோத்தை நோக்கி போகக்கூடிய ஒரு அமைப்பு.
மிதுன ராசிக்காரருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜாக்பாட் அடிக்க போகுது. உடனே கூரையை பிடிச்சிட்டு போகுமான்னு கமெண்ட்லாம் கேட்கக்கூடாது, கண்டிப்பா பிடிச்சிட்டு கொடுக்கும். அந்த அளவுக்கு ஃபென்டாஸ்டிக்கான டைம் பீரியட் இனிதே மலர ஆரம்பித்து விட்டது.
பட் ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் இது மேலே உங்களுக்கு அப்படிங்கக்கூடிய ஒரு செக்மெண்ட் ஓப்பன் ஆகும். அதில் குரு புஷ்யன் டச் பண்ணும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் பணம் வரும்.
retro aanmeegam வழங்கும் புத்தாண்டு பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. வாழ்க்கையில ரொம்ப கஷ்டமா இருக்கு, வருஷம் போகுது, மாசம் போகுது, நாளும் போகுது, ஆனா கஷ்டம் மட்டும் போகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து பல ராசிக்காரர்கள் பேசிக்கிட்டே இருக்காங்க. நீங்களும் இதெல்லாம் பண்ணுங்க, இதெல்லாம் சொன்னீங்கன்னா உங்களோட வாழ்க்கை சரியாயிடும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நிறைய சொல்லியிருந்தீங்க. அதை கேட்டு நிறைய பேரோட வாழ்க்கையில நிறைய மாற்றங்களும் இருந்துச்சு. அதே போல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்க போகுது? மிதுன ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்னவெல்லாம் கொடுக்க போகுது, எப்படியெல்லாம் இருக்க போகுது?
நீங்க பலன் கேட்டீங்க, ஆனா இந்த ராசிக்கு நான் பரிகாரத்தோட ஆரம்பிக்கலாமேன்னு பார்க்கிறேன். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க ராசிக்கு ஏழாம் இடம், எட்டாம் இடம், ஒன்பதாம் இடம், பத்தாம் இடம், நான்கு நான்கு கிரகங்கள் சேர்க்கை, சனி செவ்வாய் சேர்க்கை அப்படின்னு இந்த வருடம் முழுவதுமே இவங்களுக்கு அந்த கிரக சேர்க்கைகள் இருக்கு. உங்க ஜாதகத்துல நீங்க பிறக்கும் பொழுது சனியும் செவ்வாயும் எங்கே இருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். பயணத்தில் கவனமாக இருக்கணும். நீரினால், நெருப்பினால், இயற்கை அழிவுகளால், அதே மாதிரி இரவு பயணத்தில் எந்த கிரகம் யார் இரவுல பலம் அதிகமா பகலில் பலம் அதிகமான்னு பார்க்கணும். குறிப்பாக இந்த ராசியில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் பயணத்தில் மிக கவனமாக இருக்கணும். பரிகாரம் சொல்றேன்னு சொல்லிட்டு பலன் சொல்லிட்டு இருக்கீங்களே அப்படின்னா, திருப்பதி சென்று வந்தால் திருப்பதி போயிட்டு வந்தா திருப்பம் வரும் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. திருப்பதிக்கு போனா அவ்வளோதான் நீங்க அப்படின்னு. அந்த மாதிரிலாம் அந்த மாதிரிலாம் யோசிக்காதீங்க. இறைவனுக்கு தண்டனை கொடுக்க தெரியாது. ஒரு தாய் வந்து கர்ப்பத்துல தண்டனை கொடுப்பாளா? இந்த பூ கர்ப்பத்துல இறைவன் தண்டனை கொடுப்பானா? அதெல்லாம் நடக்காது. போயிட்டு வாங்க. ஆனா அங்க யாரை போய் பார்க்கணும் அப்படின்னா, ஜபாலி ஆஞ்சநேயர் அப்படிங்கிற மிக அற்புதமான அதிசக்தி வாய்ந்த இந்த நான்கு ராசிகள் பாதிக்கப்பட்டா கூட பயணம், உடல் ஆரோக்கியம், திருமண வாழ்க்கையில, கணவன் மனைவி உறவுல, இது எல்லாம் பிரச்சனைகள் வந்தாலும் மலை போல வர்ற பிரச்சனைகள் பனி போல மாறும். கடந்த ஏழு வருஷமா ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, எல்லாத்துக்கும் விடுதலை வரும், பணம் வரும், இடமாற்றம் வரும், தொழில் மாற்றம் வரும், நல்ல உத்தியோகம் கிடைக்கும், மேலதிகாரிகள் அரவணைப்பு வரும், அவங்களே இடம் மாறி போயிடுவாங்க. நான் வந்து வெளிநாட்டுக்கும் வெளி மாநிலத்துக்கும் போகணும் சார் அப்படின்னா படிக்க போகலாம், வேலைக்கும் போகலாம், படிச்சுக்கிட்டே வேலை செய்யலாம், வேலை செஞ்சுக்கிட்டே படிக்கலாம். ஆனால் உங்கள் ஜாதகத்தில் என்ன குறைங்கிறத கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. ஒரு பர்ஃபெக்ஷனிஸ்ட், நான் கரெக்டாக இருக்கேன், நேர்மையாக இருக்கேன், எது நேர்மை எது தர்மங்கிறத இங்கே நம்ம பேசுறதை விட கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் சிந்திச்சு கோபத்தை விட்டு தெளிவான முடிவு எடுத்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கை முதல்ல நல்லபடியாக அமையும். செவ்வாய் தோஷம், நாகதோஷம், பித்ரு தோஷம், ஏதோ ஒரு தோஷம் சொல்லி எனக்கு பொண்ணு பிடிக்கல பையன் பிடிக்கல அப்படின்னு சொன்னவங்களுக்கு எல்லாம் பன்னிரெண்டு வருடங்களுக்கு பிறகு உங்களுக்கு அற்புதமாக பலன் தரக்கூடிய குரு உங்களுக்கு உச்சம் அடைய போகிறார். அதிசாரமா சிம்மத்துக்கு போக போகிறார். இப்படிப்பட்ட காலங்கள்ல உங்களுக்கு அள்ளி அள்ளி தருவார், கிள்ளி தர மாட்டார். ஆனால் பயணத்துல நீரினால், நெருப்பினால், இயற்கை அழிவுகளால் அது ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஆகவே திருமண வாழ்க்கை இதெல்லாம் சுப பலனா இருக்கு. பணம் வரப்போகுது, கடன் தீரப்போகுது, புதிய கடன் வாங்கி சொத்துக்கள் சேரும். இத்தனை நல்ல விஷயங்கள் சொல்லியிருக்கேன். ஆனா உங்க ஜாதகத்துல குருவும் கேதுவும் சேர்ந்து உங்களுக்கு சில பலன்கள் தருவாங்க. சேத்ராடனம் போலாம், காசி போலாம், ராமேஸ்வரம் போலாம், சேத்ராடனங்கள் போலாம், பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுங்க. தயவு செஞ்சு மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள். நீங்க மாற்று வேற்று மொழி இனத்தவர்கள் எல்லாம் அங்கங்க ஒரு கோயிலுக்கு போயிட்டு வராங்க சார், அவங்க வாழ்நாள் முழுவதும் ஏதோ ஒரு நாள் அப்படின்னா தயவு செஞ்சு இந்த நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியில இதை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்க மூதாதையர்களுக்கு பதினேழு தலைமுறைக்கு நீங்க கொடுக்க வேண்டிய பித்ரு தர்ப்பணத்தை காசி கயால போயிட்டு ராமேஸ்வரத்துல போய் கொடுத்துட்டு வாங்க. இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். பணம் என்னங்க பணம், நிச்சயமா நீங்க உழைக்க தெரிந்தவர்கள், நிறைய பணம் வரும், பட்டம் வரும், பதவி வரும். இது எல்லாத்தை விட இதுதான் சரியான காலம். தெளிவா சிந்திங்க, அன்புக்கு அடிமையாக இருங்க, மனைவியோட சண்டை சண்டை போடாதீங்க, விட்டு கொடுத்து போங்க. அதுதான் உங்கள் வாழ்க்கை. வாழ்க வளமுடன். All the best.
Jeevitha ma'am, நீங்க சொல்லுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கு?
மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து ப்ரொஃபஷனல் வைஸ் வந்து கொஞ்சம் கன்ஃபியூஷன்ஸ் நிறைய இருந்திருக்கும். ஒரு சிலருக்கு வேலை பறிபோறக்கூடிய ஒரு அமைப்பும் இருந்திருக்கும், சிலருக்கு பறிப்போயும் இருந்திருக்கும். செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். வேலை என்ன வேலை எனக்கு வரும் அப்படிங்கிறதுல ஒரு தேடல் அதிகமாக இருக்கும் பொழுது கான்ஃபிடன்ஸ் லெவல் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால சுற்றி இருக்கிறவங்க உங்களை என்ன மாதிரி ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்குறாங்க அப்படிங்கிறதே உங்களுக்கு மென்டல் ஹெவினஸ் அதிகமாகவே இருக்கும். எந்த வருத்தமும் பட வேண்டாம். மார்ச்சுக்கு அப்புறமா இப்போ மார்ச் வரைக்குமே ஸ்கில்ஸ் எப்படி அப்கிரேட் பண்ணிக்கிறது, சர்டிஃபிகேஷன் சர்டிஃபிகேஷன் கோர்ஸ் ஏதாவது படிக்கலாமா, எது சின்ன அதாவது ஷார்ட் லெவல் கோர்சஸ் ஏதாவது படிக்கலாமா? ஏன்னா உங்களுக்கு தொழில் மாற்றம் அமையக்கூடிய அமைப்பு, நீங்கள் ஆல்ரெடி பார்த்துட்டு இருந்த ஒரு வேலையிலிருந்து இன்னொரு வேலை, வேற ஒரு ஸ்ட்ரீம். ஏன்னா நீங்களாம் வந்து ஹீலர்ஸ், மிதுனத்தினால ஹீல் பண்ண முடியும் மற்றவங்களை. அப்போ எப்படி ஹீல் பண்ண முடியும்? நிறைய பெயின் அண்டர்கோ பண்ணணும்னால தான் ஹீலே பண்ண முடியும். அப்போ நீங்களே உங்களுக்கான அந்த ஹீலிங்கை நோக்கி போகக்கூடிய அமைப்பு, ஆன்மீகம் மிதுனத்துக்கு மிக அதிகமாக வளரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த வருடம் இருக்கு. அதனால தெய்வத்தை நம்பணும், தெய்வம் தான் உங்களை காப்பாற்றும் அப்படிங்கிறத முழுசா நம்பணும். மனிதர்களை நம்புறதை விட அப்படியே இந்த யூனிவர்ஸ் கிட்ட உங்களோட லைஃப்பை நீங்க முதல் டெடிகேட் பண்ணணும். அதோட எல்லா அந்த மென்டல் ப்ரெஷர்ஸ் எல்லாத்தையுமே உங்களோட லைஃப் பார்ட்னர்கிட்ட காட்டக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கும். உங்க லைஃப் பார்ட்னர் உங்களுக்கு ஃபேவர் பண்ற இடத்துல தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்க உணர்ந்திருந்தாலுமே வேற வழியே இல்லாம அவங்க கிட்ட அந்த ப்ரெஷர்ஸ், உங்களோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அங்க போய் நீங்க அழுத்தம் கொடுக்கும் பொழுது குடும்பத்துல விரிசல் உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பு வந்துடும். அது தேவையில்லாத இன்னொரு ப்ரெஷர் அப்படிங்கிறது இல்லாம மிதுனம் கொஞ்சம் குறைச்சலா பேசி உங்களுடைய ஆக்ஷன் கொஞ்சம் அதிகமா இருக்கும் பொழுது குரோத்தை நோக்கி போகக்கூடிய ஒரு அமைப்பு, நிதானமாக சிந்திக்கக்கூடிய அமைப்பு. நான் ஏன் ஸ்பிரிச்சுவாலிட்டி அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா, கோயில் கோயிலா போகிறது ஓகே, சொன்ன பரிகாரங்கள் எல்லாம் நான் செஞ்சுட்டு வந்துட்டேன் அப்படிங்கிறது இல்லை. முதல் போய் நிதானமா ரிலாக்ஸ்டா ஒரு இடத்துல முதல் நீங்க உட்காரணும். ஏன்னா மிதுனத்துக்கு டிராவலிங் ரொம்ப பிடிக்கும். அந்த டிராவலிங் என்ன மாதிரியான ஒரு பர்ஸ்பெக்டிவ்ல நீங்க பாக்குறீங்கன்னு ஒன்று இருக்கு. காலையிலிருந்து ஒரு ஐட்டினரி போட்டுட்டு போறீங்கன்னா இத்தனையும் நான் முடிக்கணும்னு நீங்க நினைக்க வேண்டாம். ஒரே ஒரு விஷயத்துல போய் நிதானமா முடிஞ்ச அளவுக்கு சிவன் ஸ்தலங்களுக்கு போயிட்டு வாங்க, முருகர் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. சிவன் ஸ்தலங்கள்ல போய் தெப்பக்குளங்கள் அருகில உட்கார்ந்து நிதானமா எனக்கு என்ன வரும் அப்படின்னு உங்களை நீங்களே ஒரு வேலிடேஷன் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு போன அந்த செல்ஃப் கான்ஃபிடன்ஸ்லாம் திரும்ப வந்து நீங்களே சில விஷயங்கள் உருவாக்கி அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பு. ப்ரமோஷன் வரல அப்படின்னு ஃபீல் பண்ண வேண்டாம். ஜூலைக்கு அப்புறம் சில விஷயங்கள் வாழ்க்கையில கொஞ்சம் மாறுறப்போ உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும். அதை அந்த தெய்வ பலமே உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது தான் மிதுனத்தோடைய அமைப்பு.
Vidya Karthik மேம், நீங்க சொல்லுங்க, மிதுன ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கு?
மிதுன ராசிக்காரருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜாக்பாட் அடிக்க போகுது. உடனே கூரையை பிடிச்சிட்டு போகுமான்னு கமெண்ட்லாம் கேட்கக்கூடாது, கண்டிப்பா பிடிச்சிட்டு கொடுக்கும். அந்த அளவுக்கு ஃபென்டாஸ்டிக்கான டைம் பீரியட் இனிதே மலர ஆரம்பித்து விட்டது. என்ன ஃபாரின்ல இருக்கவங்களாம் இங்கே வர போறீங்க, இங்க இருக்கவங்களாம் ஃபாரினுக்கு போகலாமான்னு யோசிக்க போறீங்க, ஆனா இங்கே தான் இருக்க போறீங்க. Okay, clear? நான் இன்டெரக்டா சொன்னேன், டேரெக்டா புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? நிறைய மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை பத்தாம் இடம் வலிக்கிறது. சனி இது வரைக்கும் அப்படியே கொஞ்சம் ஒரு மாதிரி வக்ரகதியில இருந்தாரு. இப்போ ஆல்மோஸ்ட் இது அப்போ வக்ர நிவர்த்தி ஆயிடுவாரு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் ஓப்பன் ஆகுது. பத்தாம் இடம் கர்மஸ்தானம், இதுல போய் சனி உட்காந்து உங்களுடைய அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் ஓப்பன் பண்றது திரும்ப எடு பாக்குறேன் அப்படின்ற மாதிரி வரும்போது நிறைய பேருக்கு தொழில் விருத்தி அப்படின்றது உண்டு. எப்பயுமே சொன்ன உபஜயஸ்தானங்கள்ல குரு அமரும் போது கண்டிப்பா குரு கெடுக்க மாட்டார், நல்லதை மட்டும்தான் பண்ணுவார். அப்படின்ற போது கண்டிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த பன்னெண்டு மாசமுமே சூப்பரா இருக்கு, ஆரம்பிக்கிறதுல இருந்து முடிக்கிற வரைக்குமே. ஏன்னா முதல்ல ஒரு ஆறு மாதம் ஐந்தாம் இடம் இயங்க போது, அடுத்த ஆறு மாதம் வந்து ஆறாம் இடம் இயங்க போது குருவால் அப்படின்ற போது தொழில் ஸ்தானம் ரொம்ப அழகா வலுக்குது. நிறைய சர்வீஸ் ஓரியன்டான விஷயங்கள் பண்ணுவீங்க. நிறைய காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதி அதுல வின் பண்ணி ஒரு கண்டிப்பா போஸ்டிங் வாங்கி உட்காரதுக்கான வாய்ப்பை கண்டிப்பாக ஜூலைக்கு அப்புறம் மிதுன ராசிக்காரர்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு திடீர் நிறைய பேர் இன்ஜினியரிங் ஃபீல்டு படிச்சவங்க, பிகாம் படிச்சவங்க, சிஏ படிச்சவங்க, இந்த மாதிரி இடத்துல இருக்க எல்லா மிதுன ராசிக்காரர்களும் இந்த தடவை திடீர்னு காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுத போவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு வேலை என்பது கண்டிப்பாக உண்டு. நிறைய பேருக்கு தொழில் முனைவர் ஆவீங்க. யாருக்கு இதுக்குள்ளே ஒரு நல்ல டைம் ஆரம்பிக்குது அப்படின்னா இத்தனை நாள் இல்லாம ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷத்துக்கு அப்புறமா மிதுன ராசிக்காரர்களுக்கு ஃபென்டாஸ்டிக்கான டைம் பீரியட் இனிதே மலர காத்திருக்கிறது. உங்க பேச்சுக்கு ஒரு நூறு பேர் கேட்பாங்க. இது வரைக்கும் நீங்க மீடியா ஃபீல்டில் இருக்கீங்க, ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் தான் உங்களை பார்த்தாங்கன்னா இனிமே ஒரு ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் பார்ப்பாங்க. ஏற்கனவே ரெண்டு லட்சம் பார்க்குறாங்கன்னா இனிமேல் ரெண்டு கோடி பேர் மூணு கோடி பேர் பார்ப்பாங்க. அது ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்சு இந்த நவம்பர் டிசம்பர் அக்டோபர்ல இருந்தே ஆரம்பிச்சிருக்கும். அந்த அளவுக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு டைம் பீரியட் ஃபென்டாஸ்டிக்கா இருக்கு. நீங்க சரியா முறையா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில ஜெயிச்சிடுவீங்க. நிறைய மிதுன ராசிக்காரர்களுடைய ஸ்பௌஸுக்கு வேலை கிடைக்க போகுது. என்ன மேடம் புதுசா சொல்றீங்க அப்படின்னா ஏழுக்கு ரெண்டாம் இடம் தான் எட்டு. அப்ப இந்த எட்டாம் இடத்துக்கு குருவோட பார்வை வரும்போது உங்களுடைய துணை அல்லது துணைவியாருக்கு வேலை கிடைச்சு அதன் மூலமாக பொருளாதாரத்தில் தன்னிறைவடைவீங்க. நிறைய மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை எண்ணமெல்லாம் பூர்த்தி ஆகும். நிறைய வீடு வண்டி வாகனம் வாங்குறதுக்கான அமைப்பு இருக்கு. எப்பவுமே குரு நல்ல இடத்துல இருக்கும்போது தான் நல்ல பார்ட்னர்ஸ் கிடைப்பாங்க. எப்பவுமே பார்ட்னர் கிடைக்கிறதுக்கு நல்ல பார்ட்னரா இல்லையான்றத ஆஃப்டர் மேக்கு அப்புறம் கண்டிப்பாக டிசைட் ஆகும். பிப்ரவரி டு மேக்குள்ள ஏதாவது ஒரு பார்ட்னர்ஷிப் மூலமா ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா மிகச்சரியான டைம். கவலைப்படாம கண்ணை மூட்டு ஸ்டார்ட் பண்ணிடுங்க. வெற்றி உங்களுக்கு தான். ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் மட்டும் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. நிறைய லேண்ட் வாங்கி போடுறதுக்கான வாய்ப்பு இந்த தடவை மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கு. காசே இல்லை எங்க லேண்ட் வாங்கி போறதுன்னா கண்டிப்பா காசு வரும், அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். மாமனார் சப்போர்ட்ல மாமியார் சப்போர்ட்ல இந்த தடவை மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாதமாவது அட்லீஸ்ட் அவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரியான வாய்ப்புகள்லாம் கூடி வருது. ஸோ எட்டாம் இடம் வளர்க்கிறது திடீர் அதிர்ஷ்டம் கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய ஆன்மீக தலங்களோடு கனெக்ட் ஆவீங்க. ஆன்மீகத்துக்குன்னு சில விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க. கோவிலுக்கு நன்கொடை பண்ணுவீங்க. சும்மா பக்கத்துல இருக்க பிள்ளையார் கோவிலுக்கு ஒரு இரநூறுவா கொடுங்க அப்படின்னு கேட்டா நீங்களே ஐயோ வேணாமே ரெண்டாயிரம் ரூபாய் எழுதி கொடுப்பீங்க. அந்த அளவுக்கு ஆன்மீகம் வலுக்க போகிறது. கர்மா சூப்பரா இயங்க போகுது. ரொம்ப ரொம்ப நீங்க என்ன கர்மா பண்ணிருக்கீங்களோ அதற்கு அடிப்படையில் இந்த வருடம் உங்களுக்கான பாசிட்டிவா நெகட்டிவான்றதை இண்டிகேட் பண்றதுக்கு சனி அங்க ரெடியா இருக்காரு. ஸோ கூட்டி கழிச்சு பார்த்தா மிதுன ராசிக்காரர்களுக்கு மகத்தான மாதம், ஃபென்டாஸ்டிக்கான டைம் பீரியட். நீங்க முறையா சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உயரத்தோட உச்சத்துல தான் இருப்பீங்க. ரொம்ப நல்லா இருக்கு. என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா இரண்டாம் இடம் வாக்குஸ்தானம் நல்லா இருக்கு. அதே சமயம் குரு நின்ற இடம் கொஞ்சம் பால் போடும் அப்படின்னால வாக்குலையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். எனக்கு அது தெரியும் இது தெரியுன்ற மாதிரி கொஞ்சம் வாக்கு கொடுத்துட்டு அதன் மூலமா சில பிரச்சனை வரதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. அதனால வாக்தேவி வழிபாடு பண்றது, அதே மாதிரி சரஸ்வதியை வழிபாடு பண்றது, அந்த மைண்ட் ஆக்சிலேஷன் இல்லாம இருக்கிறதுக்கு மீனாட்சி அம்மன் வழிபாடு பண்றது. ஏன்னா அவதான் மந்திரினி, உள்ள உட்காந்து உங்களை ஒரு இண்டிகேட் பண்ணணும். மீனாட்சி அம்மன் வழிபாடு மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும். முடியும்னா புதன்கிழமை அன்னைக்கு பச்சை பயிரை தானம் கொடுத்துருங்க, அதுவே உங்களுக்கு வாழ்க்கையில ஜெயத்தை கொண்டு வந்து கொடுக்கும்.
ஹரிஷ்ராமன் சார், நீங்க சொல்லுங்க, மிதுன ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுது?
மிதுன ராசி நண்பர்களுக்கு முதல் விஷயம் என்னன்னா, இந்த கேந்திர ஆதிபத்திய தோஷம் அப்படிங்கிறது நிவர்த்தி ஆகிறதுங்கிறது ஒரு அமேசிங்கான ஒரு விஷயம். அப்படி இருந்ததுனாவே பொதுவாக இது வரைக்கும் வந்து அறிவு மட்டும் இருக்கும், மண்டை ஃபுல்லாக மூளை, பார்த்த உடனே ஸ்கேனிங். ஆனால் ஒரு ஒத்த ரூபாய்க்கு பிரயோஜனம் கிடையாது, ஒரு ரூபா கூட சம்பாதிக்க முடியாது. மற்றவனுக்காக உழைச்சு கொட்டக்கூடிய நிலைமைகள்ல இல்லை மற்றவங்களுக்கு அறிவுரை கூடக்கூடிய நிலைமைகள்ல மட்டுமே நீங்கள்லாம் இருந்திருப்பீங்க.
பட் ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம் இனிமேல் உங்களுக்கு அப்படிங்கக்கூடிய ஒரு செக்மெண்ட் ஓப்பன் ஆகும். அந்த விண்டோ ஓப்பன் ஆச்சுன்னா நீங்க சம்பாதிக்கக்கூடிய பிராப்தம். ஏன்னா தனம், குடும்பம், வாக்குஸ்தானம் சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துல குரு பயங்கர ஸ்ட்ராங்கா உட்கார போறார். அதுல குரு புஷ்யன் டச் பண்ணும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் பணம் வரும். பெண்கள் எந்த ராசிகள்ல பிறந்திருக்கக்கூடிய பெண்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிகமா தங்கம் வாங்குவீங்கன்னா மிதுனத்துல பிறந்தவங்க தான் கண்டிப்பா தங்கம் வாங்குவீங்க. அதுல டவுட்டே கிடையாது. உங்க வீட்டுல நல்ல காரியங்கள் நடக்கும், உங்க வீட்டுல சுப காரியங்கள் நடக்கும். அப்படின்னா என்ன? குழந்தை பிறப்பு. உங்க வீட்டுல பசங்களுக்கு கண்டிப்பா கல்யாணம் ஆகும். அதனால பேர குழந்தைகள் பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் மெயின். அதுல வந்து குரு உங்க ராசி லக்னத்துல இருந்து கிளம்புறாருன்னா ஃபர்ஸ்ட் ஹெல்த் இஷ்யூஸ்லாம் முடிஞ்சுன்னு அர்த்தம். இப்ப கீழே விழுகிறது, வழுகி விழுகிறது, பாத்ரூம்ல விழுகிறது, வண்டி வாகனங்களை போகும்போது சம்மந்தமே இல்லாம பாட்டு கேட்டு எங்கேயாவது பார்த்துட்டு போறது, பின்னாடி வந்து ரெண்டா விட்டோம்னா சரின்னு சொல்லி உட்கார்றது. நிறைய பேர் போலீஸ்க்கு போய் பணம்லாம் கொடுத்துருப்பீங்க. அதாவது ஏதாவது ஒரு பில்லு கட்டியிருக்கணும், இல்லைன்னா அபராதம் கட்டியிருக்கணும், இந்த மாதிரி சமாச்சாரங்கள் நடக்கும். நிறைய பேர் வண்டி வாகனங்கள் மாற்றுவதுங்கிறது கண்டிப்பாக நடக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். அதுவும் நல்ல பெரிய வண்டியா வாங்குவீங்க, சின்னதெல்லாம் கிடையாது, நல்லா பெருசா வாங்குவீங்க. மெயின் விஷயம் வாயில வரக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே நல்ல வார்த்தைகளாகவே இருக்கும். கண்டிப்பா நீங்க பேசுனீங்கன்னா அதுக்கு கௌரவம் கிடைக்கும். இது வரைக்கும் உங்களை ஏதோ பேசிட்டு போறாரு பெரியவர் அப்படின்னு விடாம இனி பேசுறது வந்து ஒரு மரியாதை இருக்கும். அதே மாதிரி முக லட்சணம் மெயினா வந்து அற்புதமா இருக்கும். ஃபேமிலியில உங்க மனைவிக்கு பெரிய யோகம், கணவருக்கு பெரிய யோகம். எப்படிப்பட்ட யோகம்? அவங்களுடைய செல்வாக்கு உயர் அளவுக்கு. இது வரைக்கும் அவங்களுக்கு மரியாதையே கிடையாது, ஏதோ ஓகே ஓடுது அப்படிங்கிற நிலைமையில இனிமேல் அவங்களையும் மதிப்பாங்க. யாரு? உங்க சொந்த பந்தங்கள் மதிச்சாவே நீங்க மதிச்ச மாதிரி தான் கணக்கு. மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் பேசியே காரியத்தை ஜெயிக்கிறதுல பெரிய ஆட்கள்னு சொல்லலாம். மிதுனத்திலையும் கும்பத்திலையும் பிறந்த ஆட்களுக்கு முக்கால்வாசி நபர்களுக்கு லவ் மேரேஜ் தான் ஆகும். அது கும்ப லக்னமா ஒரு வேளை இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல ஹண்ட்ரட் பர்சன்ட் லவ் மேரேஜ் ஆகும், அது டவுட்டே கிடையாது. நிறைய பேருக்கு மனசு ரொம்ப தத்தளிச்சுட்டு இருக்கும், என்ன பண்றதுன்னு தெரியல, சுச்சுவேஷன் சரியில்லை, ஒரு மாதிரி மனசெல்லாம் டவுன் பண்ணி விட்டு அதெல்லாம் வந்து கம்ப்ளீட்டா சேஞ்ச் ஆகும்னு சொல்லலாம். பார்த்துக்க வேண்டியது சிறு நரம்புகள், கழுத்து பக்கத்துல இருக்கக்கூடிய சிறு நரம்புகள், அதே மாதிரி கைகள் இருக்கக்கூடிய நரம்புகள். சில பேருக்கு தொண்டை எபிக்ளாட்டிஸ்ல சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இது எல்லாத்தையும் பார்த்துட்டா போறோம், வேற எந்த பாதிப்பும் கிடையாது. பிரிவுகள் அப்படின்னு பார்த்தா சகோதர சகோதரிகள், அதுவும் இளைய சகோதரன் சகோதரிகள் வழியே சின்ன சின்ன பிரிவுகளும் மனஸ்தாபங்களும் சின்ன சின்ன கேஸ் இது மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, கவனம் தேவை. பூர்வீக சொத்துக்கள்ல இருக்கக்கூடிய கேஸ் க்ளோஸ் ஆகும், அது உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, அமேசிங்கா இருக்கு. ஸோ மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் பெண்கள் இரு பாலனுக்குமே அற்புதமா இருக்கக்கூடிய டைமிங். இதுல சந்தோஷம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆல்மோஸ்ட் எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் நிம்மதியா இருப்பீங்க. இனிமேல் உங்க வாழ்க்கையில உங்களுக்குங்கக்கூடிய பிரச்சனை வந்து வராது. இனிமேல் உங்களுக்குன்னு கண்டிப்பா நீங்க பாத்துக்கக்கூடிய வாய்ப்புகள் அமேசிங்கா இருக்கு. இதுல தெய்வத்தின் வழிபாடுன்னு சொன்னா காமாட்சி அம்மனை வழிபாடு பண்ணும். சந்திரன் கனெக்ட் ஆச்சுன்னா அது கண்டிப்பா இஷ்டம் அப்படின்னு அந்த வார்த்தை வரும். அதனால வந்து காமாட்சி அம்மன் வழிபாடு, கனகதாரா சோஸ்திரம் அது படிக்கிறது, இதெல்லாம் பெரிய மாற்றத்தை கண்டிப்பாக மிதுனம் அனுபவித்தே தீரும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு நல்லா இருப்பீங்க, தைரியமா.
எல்லாருமே வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு ரொம்ப சந்தோஷம் இருக்கும், நினைச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொன்னாலும் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கவனமா இருங்க அப்படின்னு ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கீங்க.